Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Hosea 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் பீறப்பட்டிருக்கிறீங்களா? நீங்கள் அடிக்கப்பட்டிருக்கிறீங்களா? நீங்கள் காயப்பட்டிருக்கிறீங்களா? கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் மனம் திரும்பும் பொழுது, ஆண்டு சமூகத்தில் ஆண்டவரை பார்க்கும்படி நம்முடைய இருதயத்தை திருப்பும் பொழுது கர்த்தர் நமக்கு இறங்குவார். கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்வார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அடையாளங்களை செய்வார். கர்த்தர் நம்மை விடுவிப்பார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய திட்டங்களையும் பெரிய தீர்மானங்களையும் கர்த்தர் நிறைவேற்றி தருவார். ஆகையினால கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதித்து அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் நம்மை மகிழ பண்ணுவார். அவரே நம்மை ஆண்டவர் விடுவிப்பார். அதான் வசனம் சொல்லுகிறது, அவரே நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். நம்முடைய காயத்தை அவர் கட்டுவாருங்க. அவர் உங்கள் காயம் என்னவோ, உங்கள் மனசில் இருக்கிற வேதனை, அந்த பாரம் என்னவோ, அதை கர்த்தர் மாற்றி போடுவார். காயப்பட்டு போயிருக்கிறேன், ரொம்ப மனம் உடஞ்சி போயிருக்கிறேன்றீங்களா? கர்த்தர் பக்கமாக திரும்புங்க. உங்கள் காயத்தை கர்த்தர் கட்டி உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய காயங்களை கர்த்தர் நீங்கள் கட்டுங்கப்பா. சாந்தா ரபாலா துடாந்தா லபா, அந்த பிள்ளைகளை கர்த்தர் விடுவியும். ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும். விடுதலை தாங்கப்பா, சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. Oh mighty God, in the name of Jesus, அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதியும், பொறுப்படுங்க, நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் காயங்களை கட்டுவார். ஆமென்.